இப்போ நான் கேஆர்டி கேரியர் அகாடமிக்குடைய லைப்ரரி சென்டருக்கு வந்திருக்கேன். ஸோ எப்படிலாம் இருக்குது அப்படின்றத சுற்றி பார்த்துடலாம். ஸோ என்னென்ன விஷயங்கள் வச்சுருக்காங்க, என்ன மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து நேரம் வந்து எல்லா லஞ்ச் ஹவர்ஸில் இருக்குன்றதுனால கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர்லேருந்து மதுரை, கள்ளக்குறிச்சி, திருச்சி இந்த மாதிரி பல ஊர்கள்லேருந்து வந்து இங்கேயே ஸ்டே பண்ணி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை தான் இப்போ நம்ம மீட் பண்ணோம். ஸோ இது போல் பல ஸ்டூடெண்ட்ஸோடைய கனவுகளை நினைவாக்கக்கூடிய இடமாக தான் கேஆர்டி கேரியர் அகாடமி இன்ஸ்டியூட் இருக்குது அப்படிங்கிறது ஒரு இந்த தருணத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சியாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
Hi ma'am. I am fine ma'am.
Okay, எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் நேட்டிவ் மேம்.
நெகட்டிவ்.
ஆமாம் மேம்.
ஓகே, இங்கே எப்படி?
இங்கே வந்து என்எம்பி அரும்பாக்கத்தில் இருக்கேன் மேம்.
அரும்பாக்கத்தில். ஓகே, அங்கே ஸ்டே பண்ணி இங்கே படிக்கிறதுக்காக வரீங்க.
நான் ஸ்டே பண்ணி இங்கே வந்து
சரி, இப்போ இந்த இன்ஸ்டியூட் எப்படி இருக்குன்ற, அதாவது இது எப்படி உங்களுக்கு தெரிய வந்தது, இப்படி ஒரு இலவசமான ஒரு இன்ஸ்டியூட் வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்றது?
இதை வந்து என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் மேம் தெரியும்.
ஃப்ரெண்டு மூலமாக. என்ன கோச்சிங்காக வந்திருக்கீங்க?
நான் வந்து எஸ்ஐ கோச்சிங்.
ஓகே, இதுக்கு முன்னாடி படித்தவங்க ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்கல்ல, ஏதாவது போஸ்டிங்கில் இருப்பாங்கல்ல, ஸோ எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க? அது மூலமாக நீங்கள் என்ன எய்ம் பண்ணி வந்திருக்கீங்க? என்னவா ஆகணும் அப்படின்ற ஒரு எய்ம் இருக்கும்ல?
ஆமாம் மேம். நான் வந்து எஸ்ஐக்கு தான் மேம் ஸ்டார்டிங்கில் காலேஜ் முடிக்கும்போதே அதுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை.
தெரியுது, ஆள் பார்த்தோன்னே தெரியுது ஹைட்டாக இருக்கீங்க.
ஆ ஆ
ஸோ கண்டிப்பாக ஃபிசிக்கலில் செலக்ட் ஆகிடுவீங்க.
ஆ
ஸோ வந்து நீங்கள் ரைட்டிங்லேயும் செலக்ட் ஆகணுன்றதுக்காக இந்த கோச்சிங்காக வந்திருக்கீங்க.
எஸ்.
சூப்பர். எப்படி கோச்சிங்லாம் எப்படி கொடுக்குறாங்கங்க?
கோச்சிங்லாம் நல்லா தான் எடுக்கிறாங்க.
ஓகே,
அதாவது எங்கள் நேட்டிவ்ல வந்து இந்த அளவுக்கு வந்து எடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து கொஷின் கொடுத்துட்டு ஆன்சர் இதை படிச்சிங்களா அப்படின்றத சொல்லிட்டுருவாங்க. இங்கே வந்து ஒரு கான்செப்டை கொடுத்து அந்த கான்செப்ட்லேயே எல்லாமே புரியுற மாதிரியே சூப்பராக சொல்லி கொடுப்பாங்க.
ஸோ அங்கே விட இங்கே பெட்டராக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க.
இங்கே பெட்டராக இருக்குது. Yes ma'am.
Okay, இப்போ எத்தனை நாளாக கோச்சிங் வந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து 3 மந்த் ஆகுது.
3 months.
Yes ma'am.
So எப்படி உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
ஆ ரொம்ப நல்லா இருக்கு மேம். Yes ma'am.
நல்லா இருக்கு. So கன்ஃபார்மாக நீங்கள் போஸ்டிங்கில் வந்துடுவீங்க, கான்ஃபிடென்ட் இருக்குது.
கண்டிப்பாக வந்துடுவேன் மேம். எஸ் மேம், கண்டிப்பாக.
Okay, congrats, advance congrats. Posting வந்தோடனே என்னையே வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க.
Okay ma'am.
சும்மாலாம் வரக்கூடாது, ஸ்வீட் பாக்ஸோட வரணும்.
கண்டிப்பாக மேம்.
ஓகேவா? ஓகே.
வணக்கம். கே.ஆர்.டி கேரியர் அகாடமியினுடைய director, OPR memorial charitable trust மூலிமா இதை நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து போட்டித் தேர்வுகள் வந்து பெரிய அளவில் மாணவர்கள் மத்தியில் ஒரு அவேர்னஸை உருவாக்கணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். என்னென்னா, போட்டித் தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கில் போன பிள்ளைகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கவுன்சிலிங் உள்ளே போயிட்டு வந்த பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, எல்லாத்துலேயும் ஈச் அண்ட் எவ்ரி விஷயத்தையும் அவங்க வந்து கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க அவங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய டைப்பிஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் இருக்கும், அல்லது ஸ்டெனோ இருக்கலாம், அல்லது வேறு எந்த பிகாம் கேண்டிடேட் கிராஜுவேட்ஸ் இருக்கலாம். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுடைய ஒரு மார்க் வித்தியாசத்துலலாம் நிறைய பேர் போனவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு விஷயந்தான், அவங்க வந்து எல்லா கொஷினையும் எந்த ஒரு கொஷினையும் ஒமிட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாமல் அவங்க எல்லாத்துக்கும் தயாராக இருந்தால் தான் நம்ம வந்து அரசு பணி வந்து கனவு நனவாகும். அப்பேற்பட்ட ஒரு இதுக்கு ஈச் அண்ட் எவ்ரி இதுவும் ஸ்மார்ட் ஸ்டடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த ஸ்மார்ட் ஸ்டடியை வந்து அவங்க செய்யணுங்கிறது தான் என்னுடைய. நான் படித்தா மட்டும் பத்தாது, எவ்வளோ நேரம் படித்தேங்கிறது இல்லை, எப்படி படித்தோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் எல்லாத்துக்கும் நோட்ஸ் எடுத்து தன்னுடைய நோட்ஸை திரும்ப திரும்ப பார்க்கறது மூலிமா அவங்களுடைய கனவு நிச்சயமாக நனவாகும். அதனால் எல்லாருமே ஸ்மார்ட் ஸ்டடியை வந்து ரொம்ப அவசியமாக படிக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மார்க் அரை மார்க்கில் போனவங்கெல்லாம் கவுன்சிலிங் போய் கூட திரும்பி வந்தவங்களுக்காக தான் நான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டூடெண்ட்ஸும் கவனமாக ஸ்மார்ட் ஸ்டடி படிங்க. ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லை, ஸ்மார்ட் ஒர்க்கும் தேவைங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நன்றி.
இன்னொரு ப்ரோ உட்காந்துருக்காங்க, அவங்க கிட்டையும் கேட்டுக்கலாம். ஹாய், நீங்க மேக்ஸ் அவங்களாவது எழுதிட்டு இருந்தாங்க, ஆனா எனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு சப்ஜெக்டை போட்டுட்டு நான் உங்க பக்கத்துல வரவே நான் கொஞ்சம் பயப்படுறேன்.
ம்.
என்னவா வர்றதுக்காக இந்த இடத்த தேடி வந்திருக்கீங்க? என்னவா ஆக போறீங்க ஃபியூச்சர்ல?
நான் குரூப் ஒன் படிக்கிறதா ஒரு அதனால் இந்த அட்டெம்ப்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க?
இந்த முறை ஒரு டைம். நான் இன்ஜினியரிங்.
இன்ஜினியர் முடிச்சுட்டு இது இப்போ கோச்சிங்காக எப்படி இங்க இருக்குதுன்னு தெரியும்?
என் ஃப்ரெண்டு ஆக்சுவலாக இந்த சார் ஆக்சுவலாக வேலையில் இருக்கார், கவர்மெண்ட் அச்சீவ் பண்ணிட்டாரு.
என்னப்பா எல்லாருமே ஃப்ரெண்டு மூலமா வந்திருக்காங்க, எல்லாரும் வேலையில இருக்காங்க, இங்க படிச்சு அது மூலமா தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க. சூப்பர். ஓகே, நீங்க என்ன இப்போ மேக்ஸ் எதை போட்டுட்டு இருந்தீங்களே, என்னது?
ரீசனிங்.
அப்படியா? நீங்க சொல்றது சத்தியமா எனக்கு புரியல. இருந்தாலும் உங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்க ஒரு அரசு வேலையில இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்கள். நான் வந்த உடனே கவனிச்சேன், இப்பவே வந்து கட்டிங் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிலிட்ரி கட்டோட ஒரு போலீஸ் கெட்டப்லயே உட்காந்துருக்காங்க ஒரு ப்ரோ. அவங்களே நம்ம கேட்டுடலாம். ஹலோ, உங்களோட கெட்டப்லாம் பார்க்கும்போது இப்பவே நீங்க போலீஸ் ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உண்மையிலே நீங்க அந்த கோச்சிங்காக தான் வந்திருக்கீங்களா?
போலீஸ்.
பாத்தீங்களா, நான் நினைச்சது நான் கெஸ் பண்ணது கரெக்டாக ஆயிடுச்சு. ஸோ அதே போஸ்டிங்காக தான் அப்படியே படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. எப்படி இங்க தெரியும் இன்ஸ்டியூட் இருக்குன்னு?
எங்கள் அண்ணன் ஒருத்தர் படித்தார், அவர் மூலிமா வந்தேன்.
அப்போ அண்ணன் போஸ்டிங்ல வந்துட்டாங்களா?
ஆ.
வந்துட்டாங்களா? என்னையா இது பாருங்க, எல்லாருமே பாருங்க, அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தெரிஞ்சு வந்திருக்காங்க. அவங்க எல்லாமே போஸ்டிங்கில் இப்போ அரசு வேலையில இருக்கிறாங்க. ஸோ இவங்களும் அரசு வேலையில இருக்கணும், போலீஸ் ஆகணும், மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது செய்யணுன்ற ஒரு குறிக்கோளோட வந்து உட்கார்ந்துருக்காங்க. என்ன இப்போ பண்ணிட்டு இருந்தீங்க? ஏதோ சம்மந்தமா ஏதோ படிச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, எப்படி இருக்கீங்க கோச்சிங்?
நல்லா கிண்டியில் இருந்து.
எங்கேருந்து வரீங்க? கிண்டியிலேருந்து வந்துட்டு இருக்கீங்க. ஓகே, உங்களுடைய இடமே கிண்டி தான்?
இல்லை, மதுரை, சொந்த ஊர் மதுரை.
ஓ, மதுரை. மதுரையிலேருந்து ஸ்டே பண்ணிருக்கீங்க கிண்டியில். ஸோ கிண்டியிலேருந்து இங்கே வந்து படிச்சுட்டு போயிடுறீங்க.
ம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டிப்ளமோ சிவில் படிக்கிறேன்.
ஓ, டிப்ளமோ சிவில் முடிச்சுட்டு இப்போ இந்த கோச்சிங் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
வாழ்த்துக்கள். உங்களுடைய கனவு நினைவாகணும், கண்டிப்பாக நினைவாயிடும். ஏன்னா கெட்டப்பே வந்து ஒரு லட்சியத்தோட வச்சுருக்கீங்க. So super. உங்களுடைய மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கை பயணம் வளர்ச்சி அடைவதற்கு வாழ்த்துக்கள். Thank you, thank you. நீங்கள் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு தெரிய வந்து இங்கே வந்தேன் மேம்.
அந்த தம்பியை கேட்டாலும் ஃப்ரெண்டு மூலமாக தான் வந்ததா சொன்னாங்க.
ஆ.
நீங்களும் ஃப்ரெண்டு மூலமாக வந்தேன்னு சொல்லுங்க, எப்படி இது சாத்தியம்? எனக்கே கன்ஃபியூஸாக இருக்கு. எப்படி?
ஃப்ரெண்டு வந்து ப்ரொஃபைலில் ஸ்டேட்டஸில் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இமேஜ் பார்த்துட்டு.
அவங்க ஏதாவது போஸ்டிங்ல, அதாவது இங்க படிச்சு போஸ்டிங் ஆகியிருக்காங்க.
அவங்க போஸ்டிங் குரூப் 4 போஸ்டிங். ஆமாம்.
ஓ, சூப்பர்.
அவங்க கிட்ட கேட்டு அப்புறம் சார்கிட்டையும் கேட்டு இன்ஃபார்ம் பண்ணி எல்லாம்
இங்க வந்திருக்கீங்க. Super, nice. எத்தனை பேர் வந்திருக்கீங்க இது போல? உங்களை மாதிரி எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நிறைய பேர் வந்திருக்காங்க.
நிறைய பேர் வந்திருக்கீங்களா? கணக்கே இல்லை.
ம்.
வாவ். அவங்கள இங்க வெளியில தான் ஸ்டே பண்ணி இப்போ உங்க கூட இப்போ வரல, அவங்கள வேற பேச்சா?
எல்லாமே அவுட்ரில்.
அவங்கள காலையில அப்படி வருவாங்களா?
அவங்க இப்போ இல்லை மேம், மற்றபடி வருவாங்க.
வருவாங்க.
ம்.
Okay, super super, nice. உங்களை மாதிரி நிறைய அரசு அதிகாரிகள் உருவாக்குறதுக்கு Prime India Television சார்பாகவும் கேஆர்டி கேரியர் அகாடமி சார்பாகவும் வாழ்த்துக்கள்மா.
Okay ma'am.
Thank you, thank you.